ஏம்மா, கமலா மைனி வந்து சொல்லிட்டு போனதை கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமாமா? ஆமாமாக்கா, நானும் மனசுல என்ன சந்தோஷத்தோட இருக்கேன் தெரியுமா? என் பேத்திக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். ஆமா, பின்ன நம்ம மலருக்கு கல்யாணம். ஏக்கா சும்மா இருங்கக்கா.
ஆஹா, கல்யாண பொண்ணுக்கு வெக்கத்தை பாரா. இவ்வளவு நேரமா மலையனூர் மம்மட்டியான்னு டான்ஸ் ஆடிட்டு கிடந்தா இப்ப கல்யாணம்னு சொன்ன உடனே வெக்கப்படுதா?
அதானே, என்ன கல்யாண பொண்ணு வெக்கமா? சும்மா இருங்கக்கா. பேத்திக்கு கல்யாணம், பார்வதி பாட்டி நல்ல சந்தோஷத்துல இருக்காவோ. ஆமா கீதா, நீ சொன்ன மாதிரி நான் நல்ல சந்தோஷத்துல இருக்கேன் பாத்துக்க. பரவாயில்லையா, பார்வதி பாட்டி அப்பா மனசுல நல்ல சந்தோஷத்துல இருக்காவோ. அப்ப இப்பமே சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிடலாம் போலுக்க. நீ வேற சொத்து பத்தா, என் பேத்தியும் என் மவளும் தான் எனக்கு சொத்து. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன பாட்டியா, நீங்க சந்தோஷமா இருக்கேல்ல, அதுக்குதான் அப்படி சொன்னேன். என்ன மக்கா, நம்ம என்ன சொத்து பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு போகும்போது தலையில தூக்கிட்டா போக போறோம்? இருக்கிறது வரைக்கும் ஆசுவாசமா எல்லார்கிட்டையும் நல்லபடியா பேசி எடுத்து சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா வாழ்ந்தாலே போதுமே. ஆ, நீங்க சொல்லுவிய, இங்க இருக்கப்பட்ட பல பேருக்கு அந்த மாதிரி தெரிய மாட்டேங்க. பணம் பணம்னு தானே பணத்தை பேய் பிடிச்சி அலைதாவோ.
ஆமா பார்வதி பாட்டியோ, நம்ம கீதாக்கா சொன்ன மாதிரி நிறைய பேரு பணம் போய் பிடிச்சுதான் தெரியாவோ. அதுலயும் கொஞ்சம் பேரு சுவாறு சுவாருன்னு சுவாத்து போய் பிடிச்சுதானே தெரியாவோ.
இந்த chinna ponnu எந்த நேரம் பார்த்தாலும் நான் இருக்கும் போதெல்லாம் சுவாரு சுவாருன்னு தான் சொல்லிக்கிட்டு தெரியா. நம்ம சுவாரு சுவாருன்னு அலையத பார்த்து இவ கிண்டல் பண்ணுதா, அப்படிதானே? நான் திருந்திட்டேன், இனி கோவப்பட மாட்டேன்னு சொல்றதுனால தானே ஒவ்வொரு நேரமா நம்மள குத்தி காட்டிக்கிட்டு இருக்கா. ச்சே, நம்ம திருந்தணும்னு நினைச்சா கூட திருந்த விட மாட்டாவ போலுக்க. அப்படியெல்லாம் மாறக்கூடாதுப்பா. நான் திருந்துறது திருந்துறதுதான். மக்கா, மருமகன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாண்டமா மக்கா? ஏமா, அந்த மனுஷன் இன்னும் அதே பழைய நினைப்போடதாம்மா இருக்காரு. ஏற்கனவே ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணை பார்த்துக்கிட்டு நிச்சயம்லாம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போனாம்லாமா, அதே நினைப்புலதாம்மா இன்னும் இருக்காரு. ஏட்டி, இப்ப அந்த பழைய கதையெல்லாம் எதுக்கிட்டே போட்டு பேசிட்டு கிடக்க? நானே என் பேத்திக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கேன்னு மனசுல சந்தோஷத்தோட இருக்கேன். சும்மா அதை பத்தியே பேசிட்டு கிடக்கா. ஏம்மா, எனக்கு மட்டும் என்னம்மா அதை பத்தி பேசணும்னு ஆசையா? நீ என்னைக்கு எங்க வீட்ல இருந்து மலரங்க கூட்டிட்டு வந்தியோ நான் அன்னைக்கு அந்த விஷயத்த மறந்துட்டேம்மா. அப்புறம் என்ன டி? ஏம்மா, அதான் சொல்லுதம்லாமா, உன் மருமகன் அந்த விஷயத்த இன்னும் மறக்கவே இல்லைன்னு. என்னக்கா நீங்க பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு பணத்தை எல்லாம் வாங்கி எல்லா கடனையும் அடைச்சாச்சு. அதுக்கப்புறமா அந்த அண்ணன் அதே நினைச்சிட்டு கிடக்காரு. ஆமா கீதா, அந்த நேரம் புள்ள ரொம்ப மனசு சங்கடப்பட்டா பத்தியா, அதை நினைச்சு இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்காரு பத்துக்க.
ஏக்கா, வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாருன்னா புள்ள வாழ்க்கை சரியா வேண்டாமாக்கா? இப்ப நம்ம மலருக்கு என்ன ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது, அதை அந்த அண்ணன்கிட்ட எடுத்து சொல்லி கூட்டிட்டு வர வேண்டியதுதானே?
அந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேச முடியாதும்மா. சும்மா நம்ம என்னத்தை சொன்னாலும் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாரு பத்துக்க. அப்ப கவலையை விடுங்க, நானும் chinna ponnu வாரோம், அந்த அண்ணன் கிட்ட பேசி எடுத்து அலேக்கா தூக்கிட்டு வந்துருதோம். என்ன சொல்லுதா கீதா? அவரை நீங்க ரெண்டு பேரும் அலேக்கா தூக்கிட்டு வந்துருவேளா?
ஆமாக்கா, பெத்த மவ கல்யாணத்தை மனுஷன் சந்தோஷமா பாக்காண்டமா?
ஏ செல்வி, அவ ரெண்டு பேரையும் நீ என்ன நீ மட்டும் சரின்னு சொல்லு, இப்பவே மருமக பிள்ளைய ரெண்டு பேரும் சேர்ந்து கரகரன்னு தூக்கிட்டு வந்துருவாவோ. என்னக்கா சரின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. கீதா, நீ சொல்லத பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. அந்த மனுஷனை கரகரன்னு இழுத்துட்டு வந்தேன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். எம்மா என்னம்மா நீ அந்த அக்கா கிண்டலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடான்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதா? பின்ன என்னடி, அந்த மனுஷங்கிட்ட எத்தனை நேரம் நான் சொல்லியிருக்கேன் பிள்ளைய போய் பார்க்க போவோம் வாரும்னு. ஆனா அந்த மனுஷன் கேட்காரா? பழசையே போட்டு நினைச்சுக்கிட்டு நல்லா குடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுல கிடக்காரு. நான் என்ன செய்ய? கீதா சொன்ன மாதிரி அவரை கரகரன்னு பிடிச்சி இழுத்து தான் தூக்கிட்டு வரணும். ஏமா நீ சும்மா இருமா, நான் அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி நானே அப்பாவை கையோட கூட்டிட்டு வரேன். ஏமாக்கா ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ என்னத்துக்கு மக்கா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கா? எம்மா அப்பாவை தானமா கூப்பிட போறேன், நான் என்ன ஊர் சுத்தி பார்க்கவா போறேன்? அதானே பெத்தம்மாவா என் கல்யாணத்துக்கு வாங்கப்பான்னு போய் கூப்பிட போற. அத போய் அதுக்குல்ல கீதா, அவரு மலரையும் ஏசி விட்டுற கூடாது பத்தியா? எம்மா அப்பா அதெல்லாம் ஒண்ணு ஏச மாட்டாமா, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி அப்பாவை கையோட கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா, நீங்க பிள்ளைய ஒத்தையில அனுப்பணுமேனு கவலைப்படுதியோ அவ்வளவுதானே? நாங்க ரெண்டு பேரும் என்னத்துக்கு இருக்கோம்? மலர் கூட போறோம், அந்த அண்ணனை கையோட இங்க கூட்டிட்டு வரோம், சரியா?
என்ன சொல்லுதா சின்ன பொண்ணு, நீங்க எல்லாரும் போய் அவரை கூட்டிட்டு வந்துருவேளா? கூட்டிட்டு வர்றது என்ன, அவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த மனுஷனை அலேக்கா தூக்கிட்டு வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவல்ல. இப்ப போக வேண்டாமாக்கா, நேராயிரும். நீ நாளைக்கு காலையில பத்து மணி பஸ்ஸுக்கு இங்க இருந்து கிளம்பு என்ன? ஆ சரிம்மா. என் பிள்ளை கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமா வாழத பாத்துதான் அந்த மனுஷன் குடியவே நிப்பாட்டுவாரு. எம்மா அழாதம்மா. நான் அழலமாக்கா. ஆமா மலரு, இது ஆனந்த கண்ணீர். சரி சரி செல்வியக்கா, ஆனந்த கண்ணீர் எல்லாம் இப்பவுமே தீத்துறாதிய. இன்னும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டி இருக்குல்ல. மக்கா செல்வி, நான் போய் பாத்திமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன் என்ன? ஆ சரிம்மா. செல்வியக்கா, நாங்க வரும்போது மலருக்கு துணிமணி எல்லாம் எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தேன்ல. ஆமா கீதா, மாமியார் வீட்டுக்கு போகும்போது பிள்ளைக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்காண்டாமா? ஆமாக்கா, துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்கணும் தான். அப்படியே நம்ம பார்வதி பாட்டிக்கும் பிராக்கு அப்புறம் சுடிதாரு மிடி எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க என்ன?
என்னக்கா சொல்லுதியா? நம்ம பார்வதி பாட்டிக்கு பிராக்கு மிடி சுடிதார்லாம் வாங்கி கொடுக்கணுமா?
நல்லா கேளு மக்கா, இந்த கீதாவுக்கு என்ன பார்த்தாலே கிண்டல் அடிக்கணும் போல தோணிக்கிட்டே இருக்கும் போலுக்கு.
என்னக்கா இப்படி சொல்லுதியா?
ஆமா மலரு, நம்ம மலருக்கு மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கான். எப்படியும் உன் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு மலரை வெளிநாடு கூட்டிட்டு போவான். அப்ப பார்வதி பாட்டியும் அவன் வெளிநாட்டை சுத்தி பார்க்க போக வேண்டாமா? நல்ல பிராக்கு சுடிதாரு மிடி இதெல்லாம் போட்டுட்டு வெளிநாட்டெல்லாம் சுத்தி பார்க்காண்டாமா சின்ன பொண்ணு?
சரிதான்க்கா சரிதான், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான்.
அட என்ன சின்ன பொண்ணு, அவதான் என்ன கிண்டல் அடிக்காதா, நீயும் சேர்ந்துலாம் என்ன கிண்டல் அடிக்க?
ஏ பாட்டியோ, நாங்க ஒண்ணு உங்களை கிண்டல் பண்ணல, உண்மையை தானே கீதாக்கா சொல்லிக்கிட்டு இருக்காவோ. கல்யாணத்தை பத்தி பாத்திமாக்கா கிட்ட சீக்கிரமா சொல்லிட்டு வாங்க, நம்ம அந்த ஆளை கடைக்கு போவோம், போய் உங்களுக்கு தேவையான துணிமணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம்.
அட போங்கட்டியா, உங்க ரெண்டு பேருக்கும் கிண்டல் தான்.
ஏ பாட்டியா, பார்வதி பாட்டியா நில்லுங்க.
ஏ நில்லுங்க பாட்டியா, ஏ பாட்டியா.
இது பார்வதி பாட்டியா நிக்காம ஒரே ஓட்டமா ஓடுதாவோ? ஏ பாட்டியா, பாட்டியா சின்ன பொண்ணு பிராக்கு சுடிதாருன்னு சொன்ன உடனே பார்வதி பாட்டிக்கு வெக்கத்தை.
ஆமா ஆமா ஏக்கா, பார்வதி பாட்டிக்கு நம்ம துணி எடுக்க போவோம்ல, அப்படியே நமக்கும் ஒரு அஞ்சாறு செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம்னா, ஏன்னா நம்மளும் வெளிநாட்டை சுத்தி பார்க்க போகணும்ல.
அதெல்லாம் சுத்தி பார்க்கலாம் சின்ன பொண்ணு, ஒரு பிரச்சனையும் இல்ல. மணி இப்போ ஒன்றரை மணிக்கிட்ட ஆகுது. சீக்கிரமா வா, கமலாக்கா வீட்டுல போய் சோத்த திம்போம். சோறு குழம்பு எல்லாத்தையும் சூடு டப்பால தான் அடைச்சு வச்சிருந்தாவோ, சூடதான் இருக்கும். வா சீக்கிரமா போய் சாப்பிடுவோம்.
என்னது சூடு டப்பாவா?
ஆமா சின்ன பொண்ணு, ஹாட் பாக்ஸ், அதை தான் சூடு டப்பான்னு சொன்னேன். சீக்கிரமா வா, சோறு ஆறதுக்குள்ள திம்போம்.
சோ கடவுளே, சரி வாங்க போவோம்.
இங்க எல்லாரும் வாங்கிட்ட நல்லா பேசி எடுத்து இருக்காவ பத்தியமாக்கா? ஆமாம்மா, எல்லாருமே மனசுல ஒண்ணு வச்சுக்கிடாம நல்லா கலகலன்னு பேசுவாங்கம்மா. அதான் உனக்கு ஏற்கனவே சின்ன பொண்ணாக்கா கீதாக்கா பத்தி எல்லாம் தெரியும்லாமா? எல்லார பத்தியும் எனக்கு ஏற்கனவே தெரியுமாக்கா. இருந்தாலும் உன்கிட்டயும் எல்லாரும் நல்லா பேசுதாங்கல்ல, அதைத்தான் சொன்னேன் மத்துக்க. மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்கா? ஆச்சி ஒண்ணு நம்ம வீட்டுல இருந்து இங்க கூட்டிட்டு வரும்போது நான் என்ன சங்கடப்பட்டேன் தெரியுமா? ஆனா இன்னைக்கு ஆச்சியால தான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. ஆமாம்மா, நானும் வருத்தப்பட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் ஆச்சி என் கூட சேர்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா தெரியுமா? இப்பதான் ஆச்சி முகத்துல சந்தோஷத்தையே நான் பார்க்கம்மா. சரிம்மாக்கா, கமலா மைனியை பத்தி எனக்கும் நல்லா தெரியும், நல்ல மனுஷிதான். ஆனா நீயும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிடணும் என்னமாக்கா? குடும்பம்னா நல்லது கெட்டதுன்னு எல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு அனுசரிச்சு இருக்கணும் தான். அதுக்குன்னு என்ன ஒரு சங்கடம்னாலும் அம்மைகிட்ட சொல்லாம இருக்கக்கூடாது என்னமாக்கா? சரிம்மா. மனசுக்குள்ள லேசா நீ சங்கடப்பட்டாலும் அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது என்னமாக்கா? என்கிட்டயாவது ஆச்சிக்கிட்டையாவது சொல்லிடணும் என்ன? சரிம்மா. என் பிள்ளை இன்னைக்கு போல என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். உங்க அப்பா உன்னை இப்படி சிரிச்ச முகத்தோட பார்த்தாருன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா மக்கா? சரிம்மா, அதான் நாளைக்கு காலைல நான் போய் அப்பா பார்க்க போறோம்ல. சரிம்மாக்கா, வயிறு பசிக்கல சாப்பிடுவோமா? ஏமா ஆச்சியும் வரட்டுமா? பாத்திமாக்கா வீட்டுக்கு தானே போயிருக்காங்க, எப்படி இன்னொரு கால் மணி நேரத்துல வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோமா? ஆ சரிம்மாக்கா. மக்களே எல்லாரும் பீஸாவை சாப்பிட்டுக்கிட்டு பேசாம இருக்கியா? எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லுங்க. சித்தி, உங்ககிட்ட எங்களுக்கு பிடிச்சதே இப்படி ரைமிங்கா பேசுறதுதான். பீஸாவை கையில வச்சுக்கிட்டு பேசாம இருக்கீங்களே. சொல்லுங்க மக்கா, சித்தி செஞ்சு கொடுத்த பீஸா நல்ல டேஸ்டா ருசியா இருக்கா இல்லையான்னு? சித்தி அடி பொலியா இருக்கு சித்தி, என்ன டேஸ்ட் தெரியுமா? ஆமாம்மா, ரொம்ப டேஸ்டா இருக்குமா. சித்தி, எங்க அம்மாவுக்கு வெறும் இட்லி தோசை மட்டும் தான் செய்ய தெரியும். அதுலயும் சப்பாத்தின்னு ஒண்ணு செய்வா பாரு. ஸ்கூலுக்கு மதியான சாப்பாட்டுக்கு எடுத்துட்டு போனா அவ்வளவுதான், பப்படம் கணக்க உடைச்சு உடைச்சு தான் திங்கணும். அப்படியெல்லாம் சொல்லாத மக்கா, எங்க அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையிலே எந்திரிச்சு உங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு தாரா. நல்லா சொல்லு ராணி, இந்த பிள்ளைகளுக்கு என்னதான் கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் செஞ்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குத்தம் குறைய சொல்லிக்கிட்டே தான் இருப்பா பாத்துக்க. ஏக்கா விடுக்கா, சின்ன பிள்ளைகள் தானே. என்ன சின்ன பிள்ளைகளுவோ, எவ்வளவு பெரிய பிள்ளைகளா வளர்ந்தாச்சு, இன்னுமும் என் சமையல குறை சொல்லிட்டு தானே இருக்காவோ. சொல்ல போனா அங்க தெருல இருக்கப்பட்ட யாருமே என் சமையல குத்தமே சொல்ல மாட்டாவ ராணி. இவர் ரெண்டு பேரும் மட்டும்தான் ஒவ்வொரு நாள் செய்யக்கூடிய சமையல்ல ஏதாவது ஒரு குத்தம் குறைய கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாவ பாத்துக்க. ஒரு நாளாவது இவ ரெண்டு பேரையும் பட்னி போட்டாதான் என் சாப்பாட்டோட அருமையே தெரிஞ்சுக்கிடுவாவோ. சரிக்கா விடு, அதான் பிள்ளைகளும் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறாவோ. ஏம்மா அந்த பீஸாவை பெரியம்மாவுக்கு தானே வச்சிருந்தா குடுமா, பெரியம்மா சாப்பிடட்டும். ஆ சரி மக்கா, நீங்க சாப்பிடுங்க. ஏம்மா அந்த பீஸாவை எடுத்து சாப்பிடுமா, சித்தி என்ன அழகா செஞ்சிருக்காங்கன்னு பாருமா. ஏக்கா அந்த ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டு பாருக்கா, உனக்காக தான் வச்சிருக்கேன். ஏ இதை போய் எடுத்து தின்னுங்க, ஒரு மாதிரி புளிச்ச வடல் அடிக்கி. ஏ கெட்டு போயிட்டுன்னு நினைக்கேன், இதை போய் பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா. எம்மா ஒண்ணு கெட்டு போலாமா, பீஸான அப்படிதாம்மா இருக்கும், எடுத்து சாப்பிட்டு பாரு, அப்பதான் டேஸ்ட் தெரியும். போட்டி எங்க தூர ஒரு தினுசா புளிச்ச வாடை அடிக்கி இதை போய் தின்னு பாருன்னு சொல்லிட்டு கிடக்க. ஏ பிள்ளைகளை நீங்களும் திங்காதீங்க மக்கா. எம்மா நீயும் செஞ்சு தர மாட்டேக்கா, கடையிலயும் வாங்கி தர மாட்டேக்கா. சித்தி எங்களுக்காக கடையில போய் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க தெரியுமா, அத போய் குத்தம் சொல்லிட்டு இருக்கா. ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீ சொன்ன சித்தி கிட்ட நாங்க என்னமோ தினமும் உன் சாப்பாட்டை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னு. இப்ப நீ மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா? இடி அது சாப்பாடு வேறடி, இது புளிச்சு போன மாவு மாதிரிலாடி இருக்கு. ஏக்கா பீஸானா அப்படிதாங்க இருக்கும். ஏ இதுக்கு போட்டா கடையில போய் மாவு கீவு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு கிடந்த. நேத்துக்கு இறைச்ச மாவு வேற அளவோல இருக்கு, அதுல தோசையை சுட்டு அதுல வெங்காயம் தக்காளி குடமிளகான்னு போட்டு திங்க வேண்டியதுதானே. நல்ல அளவோல மசாலா தோசை என்ன ருசியா இருந்திருக்கும். பெரியம்மா இது மசாலா தோசை இல்ல, பீஸா. போமக்கா நீ என்னமோ சொல்லிட்டு போ. நமக்கு மசாலா தோசை தான் நல்லா இருக்கும், இது ஒரு தினுசாலா இருக்கு, அதுவும் ஒரு மாதிரி வாடலா அடிச்சிட்டு கிடக்கு. ஏக்கா சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காத, உனக்கு பிடிக்கலன்னா திங்காத, பிள்ளைகளை தின்னுட்டு போட்டும். ஆமாடி, இப்படி கண்ட கண்டதையெல்லாம் செஞ்சு எடுத்து கொடு, பிள்ளைகளுக்கு வயிறெல்லாம் கெட்டு போகுதுக்கு. ஏக்கா அதனாலதான்க்கா நான் கடையில வாங்கி கொடுக்கல, வீட்டுல மாவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். இது எப்பயாவது ஒரு நேரம் திங்கிறது தானே, அதுவும் சும்மா டேஸ்ட்டுக்கு தான். வயிறு நிறையதுக்கெல்லாம் இதெல்லாம் திங்க கூடாதுக்கா. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா நீ இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல? ஆமாக்கா, வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது பத்தியா, நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும் பத்துக்க. இப்பெல்லாம் ஒண்ணும் ஊருக்கு கிளம்பாண்டா. என்னக்கா சொல்லுத? ஆமா மருமோள, நீ ஊருக்கெல்லாம் ஒண்ணு கிளம்பாண்டா. ஆச்சி நீங்க என்ன சொல்றீங்க? ஆமாமாக்கா, நீயும் உங்க அம்மையும் இன்னைக்கு ஒண்ணு ஊருக்கு போவாண்டா, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஊருக்கு போலாம் சரியா? ஆச்சி உண்மையாவா சொல்றீங்க? ஆமாமாக்கா. ஐ ஜாலி. அஞ்சு அக்கா, ஐசக்கா, நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் இங்க தான் இருக்க போறேன். ஐயா ஜாலி, சூப்பர் poomari. இது என்னதே அக்காவும் நீங்களும் இப்படி சொல்லுதிய? நான் வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுதுல, நானும் ஊருக்கு கிளம்பணும்ல. மருமோள அதான் மெதுவா ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லியாச்சுல. நம்ம பார்வதியோட பேத்தி மலருக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். அப்படியா? ரெண்டு நாள்ல கல்யாணமா? ஆமா தங்கராணி, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், முகூர்த்தம்லாம் குறிச்சாச்சு. இது என்னக்கா இப்படி திடுதிப்புன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜோசியக்கார அண்ணாச்சி முகூர்த்த நேரம்லாம் குறிச்சு தந்துட்டு போயிருக்காரு. இது ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சா ஒன்னா எப்ப பத்திரிக்கை அடிச்சு எப்ப ஊர் பூரா கூப்பிடுறதுக்கு? அதெல்லாம் பத்திரிகையெல்லாம் ஒண்ணு அடிக்கல மருமோள, நம்ம ஊர் பூரா கூப்பிடாது தானே, சும்மா நேர்ல போய் கூப்பிட்டா போதும்னு சொல்லியாச்சு. அதுலயும் முக்கியமா நம்ம தெருல நம்ம எல்லாரும் தானே இருக்கோம், அதனால கூப்பிடணும்னு ஒண்ணு அவசியம் இல்ல, நம்ம நேரா கல்யாணத்துக்கு போக வேண்டியதான். ஏன்னா இது நம்ம வீட்டு கல்யாணம்ல, அதனால பக்கத்து தெருல தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நம்ம நேர்ல போய் சொல்லிக்கிடலாம்னு பார்வதி சொல்லிருக்கா பாத்துக்க. அப்படிங்களா தே, அதுவும் சரிதான். இங்க பாரு மருமோள, பார்வதி வந்து நேர்ல கூப்பிடலாம்னு தான் நினைச்சுக்கிடாத, இது நம்ம வீட்டு கல்யாணம், நாம தான் முன்ன நின்னு நடத்தணும் சரியா? அதனால நீ கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்புனா போதும் சரியா மருமோள?
சரிங்க தே, நீங்க சொன்னா சரிதான். ஏக்கா நீயும் அத்தையும் சொல்லதெல்லாம் சரிதான். ஆனா எங்க மாமியாரு எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு அவ்வளவு நாள் அங்கேயே கிடக்காலன்னு ஒரு தினுசா பேசிட்டு கிடப்பாளாக்கா. யார்கிட்ட பேச போறாவோ? உன் குழந்தை பொண்டாட்டி கிட்ட தானே. ரெண்டு பேரும் நீ இருக்கிறதுனால தானே வீட்டுக்குள்ள நடிச்சிட்டு கிடந்தாவோ. இப்ப நீ இங்க இருக்கீல்ல, அவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி நடிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அப்படி சொல்லுதியாக்கா? பின்ன உன் குழந்தை பொண்டாட்டி நடிப்பா உன் மாமியார் பாக்கட்டும், உன் மாமியார் நடிப்பா உன் குழந்தை பொண்டாட்டி பாக்கட்டும். நீ பேசாம இரு, கல்யாணத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு போனா போதும். ஏ poomari, உனக்கு நாளைக்கு ஸ்கூல்ல டூர் கூட்டு போறவல்ல மக்கா? எம்மா, டூருக்கு நான் போன வருஷம் போனோம்லமா, அதே இடத்துக்கு தாம்மா திரும்பியும் கூட்டிட்டு போறாங்க. நான் டூருக்கெல்லாம் ஒண்ணும் போகல, நம்ம இங்கேயே இருப்போம். சரிதான் போ. ஏதே நீங்களும் ஒரு துண்டு பீஸா எடுத்து சாப்பிடுங்க தே. வேண்டாம் மருமோளே, அதுக்கு பேரே எனக்கு பிடிக்கல, எனக்கு எந்த சாவும் வேண்டாம். பேர பாரா. ஐயே, இது தெரிஞ்ச poomari க்குள்ள புது ட்ரெஸ் எல்லாம் நான் எடுத்துட்டு வந்திருப்பேனே. சித்தி, அதுக்கே சித்தி கவலைப்படுவீங்க? நாளைக்கு நம்ம எல்லாரும் நார்வேலுக்கு போறோம், துணி கடைக்கு போய் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு புது ட்ரெஸ்ஸா வாங்கிட்டு வந்துருவோம், அவ்வளவுதானே? ஏக்கா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்க்கா, உங்களுக்குள்ள புது ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுல ஒண்ணு நான் எடுத்து உடுத்திக்கிடுவேன். ஏன் poomari இப்படி சொல்லியா? அளவோட நம்ம எல்லாத்துக்கும் ஒரு புது Dress கிடைச்சிருக்கும்ல. வேண்டாம்க்கா, அப்புறம் என்னால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க, எனக்கு இந்த Dress வேண்டாம், எனக்கு அந்த Dress வேணும்னு பெரியம்மா போட்டு பாடா படுத்துவிய. poomari, நீ சரியான ஆளுதான். ஏக்கா, உங்களுக்குள்ள புது Dress எல்லாம் எனக்கும் சேரும்லக்கா, அப்புறம் என்னத்துக்கா தேவையில்லாம ரூபாயை போட்டு செலவழிக்கணும்? பாத்தியாடி, உங்களை விட சின்ன பிள்ளாவா எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு பாத்தியா? ஏமா, நான் பொறுப்பா தான் இருக்கேன், நான் புது Dress எல்லாம் ஒண்ணும் கேட்கல, இவ தான் கேட்டுக்கிட்டு இருக்கா. சும்மாவே இருக்க மாட்டா, என்ன பத்தியே தான் குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. பெரிய இவ. பாத்தியம்மா, இப்ப அவ சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்க, நான் பாட்டுக்கு அமைதியா தானே இருக்கேன். ஏடி, தயவு செஞ்சு அமைதியா இருங்கடி, கையில வச்சிருக்கிறது காஞ்சு போயிடாம டீ தின்னுங்க.
ஙம் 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 ஙம்.
ரெண்டு நாள்ல என் பேத்தி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணது அது பண்ணதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. முதல்ல பாத்திமா கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வருவோம். அவதான் அன்னைக்கே கேட்டுக்கிட்டு இருந்தா, கல்யாணத்துக்கு நாலு குறிச்சாச்சா நாலு குறிச்சாச்சான்னு. இன்னும் ரெண்டே நாள்ல கல்யாணம்னு அவகிட்ட சொன்னா முதல்ல சாக்காய் நிப்பா. நான் வச்சிருக்கப்பட்ட ரெட்டை கொத்து செயினை என் பேத்திக்கு தான் கண்டிப்பா கொடுப்பேன். ஏத்தாடி சொர்ணம் தானே வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருக்குது. ஆமா, அவளே தான். என்ன செய்ய, சரி நம்ம பேத்தி கல்யாணம் தானே, சந்தோஷமா வந்துட்டு போட்டு அவகிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லுவோம். எவ்வளவு நேரம் ஆயிட்டு இருந்த சுதாவை இன்னும் ஆளை காணலையே. சொர்ணா, ஏ சொர்ணா, ஏத்தாடி பார்வதி, என்ன முழிச்சிட்டு கிடக்க? நான் தான் உன்னை கூப்பிட்டேன். பார்வதி, அது அது வந்து பக்கத்து தெரு சுதா ரேஷன் கடைக்கு வேற போயிருக்காளா? சரி அதான் வருவா, அரிசி நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்கலாம்னு இப்படி வாசல்லே உட்கார்ந்துருக்க பத்துக்க.
உன் வீட்டு வாசல்ல நீ உட்கார்ந்திருக்க, அதுக்கு என்னத்துக்கு என்கிட்ட பயந்து போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? அது அது நீதான் இதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல உட்காரக்கூடாதுன்னு சொன்னேல்ல, அதனாலதான் அப்படி சொன்ன பாத்துக்க. அது அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிவிட்டேன், அதுக்குன்னு உன் வீட்டு வாசல்ல நீ உட்காராம இருக்க முடியுமா? நீ சொன்ன எல்லாம் சரிதான், கொஞ்சம் தள்ளிதான் உட்கார. இங்க பாரு சொன்னா, என் பேத்தி மலருக்கு இந்த ரெண்டே நாள்ல கல்யாணம் பாத்துக்க. அதான் வாங்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். என்ன பாரதி சொல்லுதா, இன்னும் ரெண்டே நாள்ல கல்யாணமா? ஆமா சரணம், சோத்திகார அண்ணாச்சி இந்த மாசம் முகூர்த்த நாள் வர நிறைய இல்ல பத்தியா, அதனால நல்ல நாள் பார்த்து குறிச்சு கொடுத்தாராம். அதான் இன்னும் ரெண்டே நாள்ல கல்யாணம் வச்சிருக்கா. கமலா இப்பதான் எங்க கிட்ட வந்து சொல்லிட்டு போனா பத்துக்க. அதான் வாங்கிட்டையும் பாத்திமா கிட்டையும் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ஓஹோ, கமலாவா வந்து சொல்லிட்டு போனா? ஆமா, அவதானே பையனை பெத்தவா, அவதான் சோசிகார அண்ணாச்சியை கூப்பிட்டு நாலு குறிக்கிறதுக்கு கேட்டிருக்கா. அப்ப சரிதான் போ. என்ன இப்படி சொல்லுத? அதான் இன்னும் முகூர்த்த நாள் ரெண்டு மூணு நாள் இருக்க, அப்புறம் என்னத்துக்கு இப்படி திடுதிப்புன்னு அவசரமா ரெண்டே நாள்ல கல்யாணத்தை வைக்காவோ? ஏ நல்ல நாளே நல்ல முகூர்த்தம்னு பாக்கணும்ல, அதான் சொல்லுதம்ல இன்னும் ரெண்டு மூணு முகூர்த்தம் இருக்குன்னு. சரி, எல்லாம் நல்ல விஷயம் தானே? நல்ல விஷயம் தான் பார்வதி. எனக்கு என்னவோ கமலா அவசரப்படுதாளோன்னு தோணுது பத்துக்க. அட ஏன் இப்படி சொல்லுதா? ஆமா, எனக்கு என்னவோ அந்த பையன் கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதிச்சிருக்க மாட்டான்னு தோணுது பத்துக்க. ஏற்கனவே ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு தெரிஞ்சாம்ல, அந்த பிள்ளை தான் கெட்டு வேணும்னு நின்னானா, கடைசியில ஏதோ பிரச்சனையாகி அதுக்கப்புறம் தானே உன் பேத்திய வந்து பொண்ணு பார்த்திருக்காவோ. இப்படி ரெண்டே நல்ல கல்யாணத்தை வைக்கிறதுக்கு அவசரப்படுதான்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சொல்லுற கேளு, எல்லாத்தையும் கொஞ்சம் கேட்டு எடுத்து நல்லா விசாரிச்சு பொண்ணை கொடு. இல்லன்னு வச்சுக்க அந்த பையன் உன் பேத்திக்கு தாலியை கட்டி போட்டு அந்த லவ் பண்ண பிள்ளைய கூட்டிட்டு ஓடியே போயிருவான் பத்துக்க. ஏதோ நம்ம பார்வதியாச்சே, அவ பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணுமேனு தான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் கேட்டுக்க. எனக்கு இதெல்லாம் சரியா படல பத்துக்க. அது மாதிரி அந்த பையனுக்கு மூஞ்சும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. அந்த பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கான், நல்ல கை நிறைய சம்பாதிக்கான், நம்ம பேத்திய நல்ல வசதியா வாழ்வான்னு நினைச்சுக்கிட்டு தானே அந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்க. இவ்வளவு அவசரப்பட்டு கல்யாணம் என்னத்துக்கு? சொல்லதை கேட்டுக்க பார்வதி, உன் பேத்திய விட்டு விட்டு அந்த பிள்ளையோட ஓடியே போயிருவான் பாத்துக்க. அப்படியே அவன் ஓடி போனா நான் அங்க போய் புடிச்சுக்கிடுதோம், சரியா? உனக்கு ஒண்ணும் இந்த அக்கறை தேவையில்லை. ஏன் உண்மையை சொன்னா உனக்கே இவ்வளவு கோவம் வருது? என்னட்டி உண்மையா சொல்லிவிட்ட? என் பேத்திக்கு கல்யாணம், சரி அக்கம் பக்கத்துல இருக்க உன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொன்னோம்னா ஒரு நாளாவது நீ வயிறு நிறைய சாப்பிடுவேன்னு உன்கிட்ட வந்து சொன்னா நீ என்னட்டி சொல்லுத? இப்படியே கழுத்துல அரைஞ்சு விட்ட அரைஞ்சு விட்டேனா? உன்னையெல்லாம் பழைய வாதியில சாணியில முக்கி அடிக்கணும்டி. கல்யாணத்துக்குன்னு கூப்பிட்டா சரி வாரேன்னு சந்தோஷமா சொல்லதுக்கு இல்ல, மாப்பிள்ளை பையன் உன் பேத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற எவ கூடயோ ஓடி போயிருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்கா. அது அது வாயை திறக்காத, வாயிலே மிதிச்சிருவான் பாத்துக்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் பேத்தி வாழ்க்கைய பத்தி அப்படியெல்லாம் பேசுவடி நீ. ஏற்கனவே பரிமளமும் பொண்ணு தாயி அன்னைக்கே சொன்னாவோ, இவகிட்ட எந்த சங்காத்தமும் வச்சுக்கிடாதேன்னு. நானும் சரி பக்கத்து வீட்டுல இருக்கியே, ஒரு நாளாவது நிம்மதியா நல்ல சோறு திம்பியேன்னு உன்கிட்ட வந்து சொன்னம்டி. என்னையெல்லாம் பழைய வாரியில கொண்டு வந்து சாத்தணும். உண்மையை சொன்னா உனக்கே பார்வதி இவ்வளவு கோவம் வருது. உண்மையாட்டி சொன்ன உண்மை இருட்டி, நீ சொன்ன உண்மைய கமலா கிட்ட போய் நான் நேரா சொல்லுவேன். அவ வந்து உனக்கு நல்ல பாயாசம் வைப்பா. ஆத்தாடி, கமலா கிட்டயா? ஏ பார்வதி, அவகிட்ட ஒண்ணு சொல்லிவிடாத பார்வதி, ஒரே அடியில அவ என் சுவாலிய முடிச்சு விடுவா. ஆமாடி சரிதான், உன் சுவாலிய நம்பி முடிக்கணும். உன்னையும் ஒரு ஆளுன்னு மதிச்சு நான் வந்து சொன்ன மாதிரி என்ன சொல்லணும் டி. திமிரு பிடிச்சவள, உன்கிட்ட நின்னு வாக்குவாதம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லடி. இங்க பாருடி, என் பேத்தி கல்யாணத்தன்னைக்கு என் வீட்டு பக்கமோ இல்லைன்னா மண்டபம் பக்கத்துலயே வந்து பாரு, காலை முறிச்சு விடுவேன். நான் ஒரு பைத்தியம் முடிச்சவ, உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்ச பாரு. சை, இவெல்லாம் ஒரு மனுஷியா? நான் என் பாட்டுக்கு தானே என் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். அவ தானே வந்து என் பேத்திக்கு கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நானும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோமேன்னு சொன்னேன். ஆனா அவ என்னடான்னா ஒரே அறையில என் கழுத்தை திருப்பிட்டு போயிட்டாளே.